பேசுறதுக்கெல்லாமா கைதுங்க? நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா? நீங்க ஒண்ணு கேட்கிறேன், சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே. அதை வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல, ஒரு மாசம் வைக்கல, எவ்வளவு நாள்? சரி, ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு?
Taste Daily. Taste the Daily.
டெல்லியில இருக்கிற ஃபெலிக்ஸோடைய அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது. இங்க கள்ளச்சாரம் விற்கிறான்னு தெரியாது. இவ்வளவு பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்ஸ்ட்ராங்க கொல்ல போறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது, தெரியாதுல்ல? நான் எங்க ஆத்தாவுக்கு அரணியூர்ல பேசுனேன்னா அது ஒட்டு கேட்க தெரியும், டெல்லியிலும் கேட்க தெரியும், இங்கேயும் கேட்க தெரியும். Seeman யாரோட என்னென்ன பேசுறான்லாம் பதிவு பண்ண தெரியும். இந்த வேளை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள்ல, எதையுமே கண்டுபிடிக்க முடியல. கேவலம்.
சார், தொழிலதிபர் அதானி முதலமைச்சரை சந்தித்தார் சார். பட் ஆனால் அதிகாரப்பூர்வமா அரசு தரப்புல சந்திப்பு நடந்திருக்கு. இந்த காட்டுப்பள்ளி துறைமுகம்.
நூத்தி பதினோரு ஏக்கர். அதாவது நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது, இருக்கிறதை விரிவாக்கம் செய்து கொள்ளலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதிக அதானிக்கு கொடுத்தது ஐயா தான், ஐயா கருணாநிதி அவர்கள் தான். ஏற்கனவே நீங்க ஒண்ணு நல்லா கவனிச்சுக்கணும். ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர், நம்ம பாட்டனார் வ உ சி பேர்ல இருக்கிற துறைமுகங்கள்ல வேலை நடக்கல. புள்ளி விவரத்தோட நான் சொல்றேன், ஐம்பது விழுக்காடு, அறுபது விழுக்காடு, நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது. எந்த சரக்கும் ஏ போகாம, எந்த சரக்கும் இறங்காம தேங்கி நிக்கல. அப்படி இருக்கும்போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல காட்டுப்பள்ளியில, கடல்ல, தரையில, ஆறுல, இதுல ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை இல்லை. துறைமுகம் அதானிக்கு, ஏர்போர்ட் அதானிக்கு, அப்புறம் நாடு என்ன செய்யும்? விழுங்கத்துல துறைமுகம் அதானி கட்டுவாரு. ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை? இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும் தான் நீங்க சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க. வானூர்தி போக்குவரத்து, தொடர் போக்குவரத்து, தொடர் வண்டி போக்குவரத்து, தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும். அந்த கப்பல் போக்குவரத்து இப்ப யார்கிட்ட போக போகுது? அதானிட்டு. இப்ப யாருக்கான நாடுது? யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு? யாருக்கு? தலைவரை தேர்வு செஞ்சிருக்கலாம், தரகரை தேர்வு செஞ்சிருக்கலாம். முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் மக்களின் வளர்ச்சி, தேசத்தின் வளர்ச்சின்னு கட்டமைக்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டுல இருக்கு? எந்த நாட்டுல இருக்கு? இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி? எப்படி இது? நான் இருக்கிற வரை நீ அதானியில நீ காட்டு, அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிட்டும் பார்ப்போம். கொற்றலை ஆறு, கொசத்தலை ஆறு, சென்னையில விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்துல போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதானி எழுப்பியிருக்காரா இல்லையா? உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ளதானே வரும். அப்புறம் வெள்ளத்துல மிதக்கிற வெள்ளத்துல மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத்து களிமுகத்தை போய் கடல்ல சேர்க்க விடல.
Taste Daily. Taste the Daily.